எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இன்றைக்கு கூட நம்பிக்கொண்டிருக்கிறீங்களா? எப்படியாச்சும் என் வாழ்க்கை ஒரு நாள் மாறும், என்னுடைய சூழ்நிலை ஒரு நாள் மாறும், என் கடன் பிரச்சனை ஒரு நாள் மாறும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றார், நிச்சயமா ஒரு முடிவு உண்டு, உங்க நம்பிக்கை வீண் போகாது. உங்க வாழ்க்கையில எதெல்லாம் இழந்தீங்க, எந்த சந்தோஷத்தெல்லாம் இழந்தீங்க, அந்த சந்தோஷத்தை கர்த்தர் ரெட்டிப்பா தரப்போறாரு. கர்த்தர் உங்க கடனுக்கு ஒரு முடிவை கொடுக்க போறாரு. நிச்சயமாகவே கர்த்தர் ஒரு முடிவை கர்த்தர் கொடுக்க போறாரு. உங்க நம்பிக்கை வீணே போகாதுமா. அன்றைக்கு கூட கானாவூர் கல்யாணத்துல கர்த்தர் தண்ணீரை திராட்சரசமா மாத்தி அந்த கல்யாணத்தை கர்த்தர் சிறப்பா மாத்தினாரு. இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீங்க நம்பிக்கொண்டிருக்கிறீங்களா? என் கையில ஆண்டவரே பணமே இல்லை, ஆனா என் கல்யாணம் சிறப்பா நடக்கும்னு ஆண்டவர் சொல்றாரு. நிச்சயமாய் கர்த்தர் கானாவூர் கல்யாணத்துல அற்புதம் செய்தது போல வெறுமையா இருக்கிற உங்க கல்யாணத்துல கர்த்தர் அற்புதத்தை செய்வார். நிச்சயமா முடிவு உண்டு. நீங்க இழந்த சமாதானம் எல்லாம் ரெட்டத்தனியா உங்களை தேடி வரப்போகுது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.